ஓம் அகத்தீசாய நம. ஓம் ஸ்ரீகாக புஜண்ட தேவாய நம. ஓம் சரவண பவாய நம. தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அடியவர் MK தினேஷ்குமார் எனும் மகன் தனக்கு மகான் காக புஜண்ட மகரிஷியின் ஜீவநாடி நூலிலிருந்து பெருநூல் விளக்கம். அருமருந்தாகி நின்ற சிவத்தை போற்றி அறிவிப்பேன் புஜண்ட ஞான் ஜீவ ஏட்டில் ஆசி வரமென என் சீடன் வருகை பொருந்திய இளமை நாம் விஜயகுமார் என்கின்ற அம்பாள் கடாட்ச ஆதிசக்தி மைந்தன் மகனிவர்க்கு வழிகாட்ட இனிதே மகனிவன் நாமசாட்சியோடு ஜீவநாடியில் காகபுஜண்ட மகரிஷியும் மகன் தனக்கு பெயர் சாட்சிப்பட சொல்லவார். மகனிவர்க்கு தினேசோடு இளமை நாமம். மகனுக்கு தினேஷ்குமார் எனும் பெயராகும். உத்தமனும் அனுடமேன் அனுச நட்சத்திரம் விருச்சக ராசி நண்டு முடி கடக லக்னத்தில் பிறக்க மகன் தனக்கு வளங்கள் காண ஆசி. ஆசி பெற்ற மகனே பூர்வ புண்ணிய பலம் அடியவன்னி குருவருள் துணைப்பட ஆன்மீக ஞான வழி வந்து வகையான தர்மப்பணி தொடர்புகளிலும் இருக்க வளவனே உந்தனுக்கு காகபுஜண்ட மகரிஷியான ஆசிதனை வழங்கி இனிதே மகன் தனக்கு வழிகாட்டிய நல் ஆதிசக்தி மைந்தனா அருளாளன் விஜயகுமார் அன்னவனோடு உமக்குண்டான பிறவி தொடர்பையும் அவன் வழி அடியவன் நீ இவை பிறப்பில் செய்யக்கூடிய தொண்டு குறித்த விளக்கத்தையும் உயர்வுபட புஜண்ட ஞானம் இதுகாலம் உந்தனுக்கு சொல்ல வருகிறேன். அப்பனே ஆதிசக்தி மைந்தனான வருகையோடு இளமை நாம அடியவன்தானோ மகன் உந்தனுக்கு மூன்றாவது பிறவியிலே பத்ரா இருப்பு என சிற்றூரில் மகன் நீ சைவ குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து இளமை தொத்து இறை நாட்டமோடு வளர்ந்து மகன் நீ வளர்ந்து வாலிபத்திலெல்லாம் ஆன்மீக ஞான வாழ்க்கை வேட்கை கொண்டு பலவாறு பல கோட்டங்களும் பல மலைகளும் சுற்றி மகன் நீ சதுராசலம் ஏறியும் அங்கு உயர் குருமார்கள் பலரை நாடி மகன் நீ அதிலேயும் முழுமை அடையாத வண்ணம் பின்னே மகன் நீ தீதலம் திருவண்ணாமலை சென்று அவ்வெல்லையில் தங்கி அங்கு உள்ள குருவை கண்டு அன்னவர்பால் மகன் உனக்கு மனம் அடங்க அவர்பால் தொடர்பு கொண்ட தீட்சையேற்று ஆசிரம வாழ்க்கையாக மகன் நீ கையாண்டு பின்னே மகன் நீ உயர் தீட்சைகளும் தவ தியான யோகங்களும் பயின்று நிலைகள் உயருங்காலம் மகன் தனக்கு தீட்சை தந்த குருவான அன்னவரும், மகனே உன்னை எதிர்பார்த்து உன் குடியவர்கள் உன்பால் விருப்பம் கொண்டு இல்லற கடமைக்கு காத்திருக்க அன்னதனால் மகன் நீ சென்று கண்டு இல்லறம் முடித்து உமது கடைபிறவியில் என்னை சந்தித்து மகன் நீ பிறவா பெரும்பேற்றுக்குண்டான கதி பெற வேணும் என சொல்லி அனுப்ப மகன் மனம் ஏற்காவிட்டாலும் குரு உத்தரவாக எண்ணி அந்த பிறவியில் மகன் நீயும் வீடு திரும்பி திருமணம் செய்து புத்திர பாக்கியங்கள் என பிள்ளைகள் சிறப்போடு கடமை சேவையாற்றி அந்திமத்திலேயும் குரு பக்தியோடும் வழிபாட்டிலும் மிகுந்து அந்த பிறவி முடித்து குரு உத்தரவின் வழியே இந்த பிறவியான கடைபிறவியில் மகன் நீ இவை பிறவி ஆதிசக்தி மைந்தனாக அவதாரம் எடுத்துள்ள அடியவன் விஜயகுமார் அன்னவர் வழி சீடனாக இவை பிறவியும் தொடர்பு கொண்டு ஞானத்தை தொடருவாய் அப்பனே. அந்தவித உத்தரவின் வழியும் மகன் நீ கடைத்தேற உண்டான கடைசி பிறவி இது என்பதாலும் இவை பிறவி முற்பிறவி குருவான விஜயகுமாரை கண்டு அவர் வழி மகன் நீ அறந்திரு பணிகள் தொடர்பிலும் தீட்ச யோக ஞான மார்க்கத்திலும் திளைத்து மகன் நீ வருபவன் அப்பனே. தடைமுடை இல்லாத வண்ணம் இந்த நிலைகள் உயர மேலும் அன்னவரை அணுகி அடியவன்னி வஸ்திரம் மலர்கனி தட்சணை எடைதானியம் வைத்து அன்னவர்பால் தானமிந்து தீட்சை ஆசியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். மகாமந்திர தீட்சை பெற்றுக்கொண்டு பின்பதாக மகனவன் அன்னவர் மூலம் நடக்கின்ற தர்ம பணிகளிலும் வருங்காலம் அடியவன் அவன் மூலமாக உருவாக உள்ள ஞான சபையிலும் மகன்னி பொருளுதவி செய்தும் இயன்ற வண்ணம் உடல் உழைப்பும் தொண்டு ஆற்றி உத்தமனே உறுதுணையாய் நின்று ஆன்மீக சேவையும் தொடர குரு பக்தியாலும் குருவோட ஆசியாலும் மகனே இந்த பிறவிக்கு மகன் உனக்கு எல்லா தடைகளும் நீங்கி நீ எண்ணுகின்ற வண்ணம் கல்வி கேள்வி ஞானமோடு மகன் உனக்கு பணியிலும் உயர்வும் சிறப்பும் பாதுகாப்பும் மேலவரிடத்தில் நற்பேரும் குடும்ப நலமோடு தாராள தனபுழக்கம் ஆரோக்கியம் ஆயுள் கீர்த்தி கண்டு நீ விரும்புகின்ற வண்ணம் இந்த வித குரு தொடர்பாலும் ஆசியாலும் ஆண்டாண்டாய் மகன் உனக்கு உள்ளிருக்கக்கூடிய ஜோதியன் உயர்வான சுபிட்சம் மகன் நீ ஆத்மஞானத்தை கொண்டு உணர்ந்து அதில் தேறி அடியவன் நீ பிறவா பெரும்பேற்றுக்குண்டான சரியான வழிமுறையும் பிறவி நோக்கத்தின் அதீத உண்மையையும் அறிந்து உணர்ந்து அதன் வழி மகிழ்ந்து அப்பனே ஆண்டாண்டாய் சேவையாற்றி அடியவன் நீ தர்மப்பணி தொடர்போடும் தியான தவ முறை வழிபாட்டு முறைகளோடு மகன்னி சித்தி பல கண்டு ஞானிகர் பல பேரை ஸ்பரிசமாக சூட்சமமாய் சேவிக்கும் வாய்ப்பும் கிட்டி மகன்னி இந்த பிறவியில் அடியவன் நீ ஆயுளுக்கும் நன்மை கண்டு சிறப்பாய். அப்பனே, மேன்மை கருதி மகன் உனக்கு இந்த சூட்சமத்தை சொன்னேன். என் மைந்தனே, உமை தேற்றிக்கொள்ள உயர்வாக திருவண்ணாமலையில் அட்டலிங்கம் கிரிவலம் வந்து ஈசன் உமையை போற்றி பின்பு வழிகாட்டிய குரு மூலம் தீட்சையும் ஆசியும் அன்னவர்பால் மாதாந்திர தொண்டுகள் செய்து கொண்டு மகன் நீ வர வர வருகின்ற காலம் குரு அவர் மூலமே ஒரு உயர்வான தர்ம பணியை உன்கரத்தால் செய்து பூர்வ புண்ணியத்தின் மகா சூட்சமங்களும் அதன் வழி கிட்டக்கூடிய பேரும் புகழும் ஈருளும் அடைந்து குருமெச்சும் வண்ணமும் இறை சக்திகளும் வானவர்களும் போற்று வண்ணம் நிலை உயர்ந்து மகன் நீ இந்த பிறப்பே பிறவா பெரும்பேறு கண்டு சிறப்பாய். அப்பனே, உன்னோடு உன் குடியவர்க்கும் பாதுகாப்புக்கு புஜண்டனியான் ஆசி தந்தே நீ எண்ணுகின்ற வண்ணம் கல்வியில் தேர்ச்சியும் உயர்பணி சிறப்போடு இணை ஜீவனங்களும் பின்னில் கண்டு புகழடைய புஜண்டன் என் பரிபூரண ஆசி உண்டு. ஆசி பெற்ற மகனே, சர்வசூட்சமமும் ஆண்டாண்டாய் விளங்கி மகன் நீ ஆயுளுக்கும் வளங்காண்பாய். இறைவனை வணங்கி புஜண்ட மகரிஷியான அருளிய ஜீவ ஏட்டில் சூட்சம ஆசி விளக்கம் முற்றும் முற்றே. சுபம்.